Welcome to Uma samayal. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் டபுள் பீன்ஸ் போட்டு கிரேவி பண்ண போகிறேன். அதுக்கு கத்திரிக்காயை இப்படி நறுக்கி வச்சுருக்கேன். இந்த நம்ம டபுள் பீன்ஸ் போடலாம், மொச்சை போடலாம், கடலைப்பருப்பு, காராமணி எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் டபுள் பீன்ஸு குக்கரில் வேக வச்சு எடுக்கிறேன். இதை வந்து உப்பு போட்டு வேக வைக்கலாம். கத்திரிக்காய் வேக இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஜலம் விட்டுக்கிறேன் வேகிறதுக்கு. கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு போடுறேன். இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. சாம்பார் பொடியும் போடலாம், அப்படி இல்லைன்னா வெறும் மிளகா பொடி, தனியா பொடி, அப்படி மஞ்சள் பொடி அப்படி போட்டுக்கலாம். இதில் எல்லாமே இருக்கிறதுனால நான் இதை அப்படியே போட்டேன். அப்புறம் கத்திரிக்காய் கடுக்காமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அதையும் விட்டுடுறேன். தண்ணி கொதிக்கிறது, கத்திரிக்காயை போட்டுறேன். இப்போ முக்கால்வாசி வெந்துருத்து. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணலாம், ரொம்ப குழைய வேண்டாம். ஏன்னா திருப்பி வதக்குமா வெங்காயம் தக்காளியோடு. இதோ இந்த அளவுக்கு வந்தால் போதும். ஆஃப் பண்ணிடுறேன் கேஸை. கடாயில் ஒரு கரண்டி ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடாகிடுத்து கடுகு போடுறேன். உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா வத்தல், 2 பெரிய வெங்காயம் சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது போடுறேன். பெல்லாரி வெங்காயம். இதுக்கு தேவையான சால்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை போடுறேன். 2 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். பெரிய பழம் தக்காளி பழம். இன்னும் நல்லா சுருள வதக்கணும். அடுப்பை கேஸை சிம்மில் வச்சுட்டே வதக்கணும்.
நல்லா சுருளாக வதகிறது, எண்ணெய் கக்கின்னு வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் காரப்பொடி போடுறேன், இது போடுறேன். ஏன்னா ஏற்கனவே கத்திரிக்காயில் கொஞ்சம் மிளகா பொடி போட்டிருக்கோம். இப்போ ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். நல்லா சுருளாக வதக்கட்டும். இப்போ நல்லா சுருளாக வதக்கிடுது, எண்ணெயெல்லாம் வெளியில் கக்கின்னு வருது. இந்த ஸ்டேஜில் இந்த வெந்த கத்திரிக்காயை போட்டுடுறேன். இப்போ இந்த வேக வச்ச டபுள் பீன்ஸை போட்டுடுறேன். இது ஒரு 10 முந்திரி நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் முந்திரி ஊறிட்டு உங்களுக்கு பிடிச்சவா கசகசா, தேங்காய் எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ கொதி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுது. சுவையான கத்திரிக்காய் டபுள் பீன்ஸ் கிரேவி ரெடி. இப்போ கொத்தமல்லி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். சாதத்துக்கு தொட்டுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.